Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸியான சுவையான லெமன் ரைஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 2 பேருக்கு செய்கிற அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த பெரிய சைஸ் லெமன் வந்து ஒன்று போதும். இதில் வந்து நம்ம தனியாக ஜூஸ் பிழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இது. நான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சுக்க போகிறேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாகவும் சாதம் இருக்கும். இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே ஊறட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதிலையே நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம தாளிப்பில் சேர்க்குறத விட இப்போ நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லெமன் ரைஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு சாதம் வந்து நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இதை மூடி போட்டுட்டு வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு நல்லா ஆற வச்சு 2 விசில் வச்சு சாதம் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுறேன். லெமன் ரைஸ்க்கு வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ அதிலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பொடியாக நறுக்குன இஞ்சி, கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும்.
இதுலையே நறுக்கிய பச்சை மிளகாய் தெறிக்கும் பார்த்து எண்ணெயில் போடும்போது போடுங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து நல்லா ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அந்த விதையெல்லாம் இல்லாமல் இப்போ அதில் சேர்த்துடலாம். நான் ஆஃப் பண்ணிவிட்டு தான் சேர்க்குறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம சாதத்தில் சேர்த்துடலாம். இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து சாதத்தில் வந்து மஞ்சள் பொடி சேர்க்கலை அப்படின்னா இந்த எண்ணெயில் நீங்கள் சேர்த்து மஞ்சள் பொடியை கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம குக்கரில் வச்சாலுமே ஓரளவுக்கு உதிரி உதிரியாக தான் வரும். நீங்கள் வடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உதிரி உதிரியாகவே வடிச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் நல்லெண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றோம் அப்படின்னா கொஞ்சம் மத்தியானம் இருக்கும்போது கொஞ்சம் வந்து லெமன் ரைஸ் எல்லாம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெய் கடைசியாக சேர்த்து கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், சூப்பரான சுவையில் லெமன் ரைஸ் உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.